கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. காலம் கடந்து போயிற்றே. அனுக்கிரக காலத்திலே நான் உனக்கு செவி கொடுத்து இரட்சணிய நாளிலே உனக்கு உதவி செய்தேன் என்று சொல்லியிருக்கிறாரே. இதோ இப்பொழுதே அனுக்கிரக காலம், இப்பொழுதே இரட்சணிய நாள். 2 கொரிந்தியர் 6:2. ராஜாவாகிய தாவீது அமாசாவிடம் ஜனங்களை 3 நாட்களுக்குள் கூட்டி சேர்க்கும்படி கட்டளையிட்டான். ஆனால் ராஜா தனக்கு குறித்த காலத்திலே வராமல் அமாசா தாமதித்தான். அதினிமித்தம் முடிவாக அவன் நடுவிலே இரத்தத்திலே புரண்டு கிடந்தான். 2 சாமுவேல் 20:4, 5, 12 வசனங்கள். வேதாகமம் தாமுதலின் ஆவியை குறித்த எச்சரிப்புகளால் நிறைந்திருக்கிறது. ஒரு சரியான வேலை சரியான வழியிலும் குறிப்பாக சரியான நேரத்திலும் செய்யப்பட வேண்டும். தேவனுடைய மனிதர் ஒருவர் ஒரு சுவிசேஷ கூட்டம் நடத்தி கொண்டிருக்கையில் கூடியிருந்த யாவரையும் தங்கள் வாழ்க்கையை கிறிஸ்துவுக்கு அர்ப்பணிக்கும்படி அறிவுறுத்தி கொண்டிருந்தார். அக்கூட்டத்திலிருந்த ஒரு நபர் தன் இருதயத்தில் உணர்த்தப்பட்ட போதிலும் அப்பிரசங்கியார் இன்னும் சில நாட்கள் அந்த இடத்தில் கூட்டங்கள் நடத்தப் போவதால் தன் ஜீவியத்தை மறுநாள் கிறிஸ்துவுக்கு ஒப்பு கொடுக்கலாம் என்று நினைத்திருந்தான். ஆனால் அந்த மறுநாள் அவனுக்கு வரவே இல்லை. ஏனெனில் அந்த இரவே அவன் வீடு திரும்பும் வழியில் அவனை ஒரு பாம்பு தீண்டியதால் அவன் மரித்து போனான். தங்கள் ஜீவியத்தை கிறிஸ்துவுக்கு அர்ப்பணித்தல், தண்ணீர் ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ளுதல், தேவனுக்கு ஊழியம் செய்தல் போன்ற பல நல்ல நோக்கங்கள் உடையவர்களாய் அநேகர் இருக்கின்றனர். இருப்பினும் இவ்வெல்லா நல்லெண்ணங்களையும் தாமுதலின் ஆவி அழித்து போடுகிறது. நாங்கள் எங்களுக்கு வசதியான வேளை வரும்போது அதை செய்வோம் என்று அவர்கள் கூறுகிறார்கள். தேசாதிபதியாகிய பேலிக்ஸ் அப்போஸ்தலனாகிய பவுலின் பிரசங்கத்தை கேட்டபோது அவனுக்கு நடுக்கம் உண்டாகி தன் பாவங்களை குறித்து உணர்த்தப்பட்ட போதிலும் எனக்கு வசதியான சமயம் கிடைக்கும் போது உன்னை அழைப்பிப்பேன் என்று அவரிடம் கூறினான். அப்போஸ்தலர் 24:25. அந்த வசதியான சமயம் ஒருபோதும் வரவே இல்லை. தன்னுடைய நித்தியத்தை பாழாக்கின அந்த தாமதத்தின் ஆவிக்காக பேலிக்ஸ் மறுமையில் நரகத்திலே சதா காலமும் மனஸ்தாபப்பட்டு கொண்டு இருப்பான். நான் மனம் திரும்புவதற்கு காலம் கடந்து போயிற்றே, நான் கிறிஸ்துவிடம் வருவதற்கு காலம் கடந்து போயிற்றே, இவை போன்ற மன வருத்தங்களால் நிறைந்ததுதான் நரகம். சிலர் தாங்கள் செய்த காலம் தாமதத்தின் நிமித்தம் தங்கள் நித்தியம் முழுவதையுமே அழுகையில் செலவழிக்க போகிறார்கள். அன்பான தேவ பிள்ளையே, உமது நித்தியத்தை உமது சோம்பலின் ஆவி பாழாக்கி விடாதிருப்பதாக. நீர் இன்றைய தினம் ஏதாகிலும் செய்ய வேண்டும் என தேவன் விரும்புவாராயின் அதை நாளைக்கென்று தள்ளி போட வேண்டாம். தமக்கு ஊழியம் செய்யும்படி உம்மை அவர் அழைப்பாரானால் அவரது அழைப்புக்கு இப்போதே கீழ்ப்படிவீராக. ஆமென்.